Welcome to marriage Pariharam. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வெண்ணெய் வந்து கனவுல வந்தால் என்ன பலன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ லவ் பண்ணலாம். ஸோ ஃபேமிலியோட பார்த்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பு அதிகரிக்கும் இந்த வெண்ணெய் வந்து கனவுல வந்துச்சுன்னா. ஸோ ரொம்ப நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தவன்ட்ட பேசுவோம், அதை விட ஜாஸ்தியாக அவங்க மேலே பார்த்தீங்கன்னா கேர் எடுத்து பேசுகிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைக்கு நம்மளும் தள்ளப்படுவோம். ஸோ இதுக்கு முன்னாடி அப்படி பேசியிருக்க மாட்டோம், பட் இப்போ பேச தொடங்கியிருப்போம். எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா வெண்ணெய் கனவு வந்தால் வெற்றி தான். நீங்கள் என்னென்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறீங்க, இல்லை ஏதாச்சும் நீங்கள் வரணும்னு உங்களுக்கு காசு பண்ணணும் வரணும்னு எதிர்பார்ப்பீங்க, இல்லை வந்து லவ் பண்ணிகிட்ருப்பீங்க, அது எல்லாமே சக்ஸஸ் ஆகும் இந்த வெண்ணெய் வந்து கனவுல வந்தால். பிரச்சனை பார்த்திங்கன்னா இந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கும் பார்த்திங்கன்னா அதெல்லாம் துளி கூட இருக்காது, எல்லாமே பார்த்திங்கன்னா சால்வ் ஆயிரும். அந்த வெண்ணெய் கனவுல வர பட்சத்தில் பார்த்திங்கன்னா முன்னாடி பார்த்திங்கன்னா முந்தாள் வந்து பிரச்சனை இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அப்படி பிரச்சனை இருந்த மாதிரி ஒரு தடயமே இருக்காது. நார்மலாக பார்த்திங்கன்னா அன்பாக பேசுகிற ஒரு சூழ்நிலை பார்த்திங்கன்னா உருவாக்கிரும் இந்த கனவு வந்தால். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.